Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு உயில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அது செல்லுபடி ஆகுமா இல்லையான்று ஒரு கொஷின் வந்து இருக்குது. ஸோ அந்த கேள்விக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்கலாம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன மாதிரியான குற்றம் நடந்திருக்கு, கம்ப்ளைண்டர் சைடில் என்ன மாதிரியான கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, அண்ட் then வந்து இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த கேள்வி வந்து ஃபஸ்ட்டு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு, அப்போது ஆப்போசிட் பார்ட்டி வந்து இந்த உயில் தவறாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு, அதற்கான சில உதாரணங்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டைமில் அந்த உயிலை எழுதின நபர் உடல்நல சரியில்லாமல் இருக்கலாம், அதற்கு சாட்சியமாக வந்திருக்கக்கூடிய பர்சன் ஒரு பொய் சாட்சியாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விதமான கொஷின் வந்து ரைஸ் பண்ணுறாங்க ஆப்போசிட் பார்ட்டி. அந்த மாதிரி இந்த வழக்குலையும் வந்து சந்தேகம் ஏற்படுது. ஒரு உயிலை வந்து எந்த பார்ட்டி வந்து தனக்கு எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி கொண்டு வராங்களோ அந்த பார்ட்டிக்கோட ஆப்போசிட் பர்சன், அந்த குடும்ப உறுப்பினர், அவங்க மேலே சந்தேகம் ஏற்படுது. அப்போ இந்த உயில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறதே தவறு, ஸோ எங்களுக்கு வந்து அதில் உரிமை இருக்குது, இவர் வந்து அவருக்கு சாதகமாக அந்த உயிலை ரெடி பண்ணி ஆட்களை வைத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, இது செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லி மனுவை வந்து அவங்க ஜூரிடிக்ஷனில் ஃபஸ்ட்டு கொண்டு வராங்க ஆப்போசிட் பார்ட்டி. ஸோ இந்த உயிலை எழுதின நபர் வந்து அந்த கோர்ட்டில் ஆஜராகிறாரு. ஸோ ஆஃப்டர் அந்த விசாரணை கோர்ட்டோட முடிவில் என்ன சொல்கிறாங்க, அந்த உயில் எழுதின நபருக்கு தான் அந்த சொத்து வந்து சொந்தம் சொல்கிறாங்க. இப்போ ஆப்போசிட் பார்ட்டி வந்து உயர்நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை வந்து மேல்முறையீடு கொண்டு போகிறாங்க. அப்போது உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து இந்த வழக்கு என்னதான் வந்து அந்த உயில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாலும் அதற்கான சர்க்கம்ஸ்டன்ஸ், அந்த சூழ்நிலைகளோ அதற்கான சாட்சிகளோ போதுமான உண்மைத்தன்மையை நிரூபிக்க போதுமான விஷயங்களாக இல்லைன்னு சொல்லி அந்த பர்டிகுலர் உயில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க உயிலை வந்து ரத்து செய்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் சொத்து உரிமை வந்து அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் ஈக்குவல்னு அப்படின்னு சொல்லி ஆஸ் பர் லீகலைஸில் இருக்கிற மாதிரி கொண்டு வரணும்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து அந்த பர்சன் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கை வந்து தாக்கல் செய்கிறாங்க. அப்போது நீதியரசர் திரு சிடி ரவிக்குமார் மற்றும் நீதியரசர் சஞ்சய் குமார் ஆகியோர் கொண்ட அமர்வு பெஞ்ச் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. அதில் அவங்க என்ன அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் குறிப்பிடுறாங்க, என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ரெண்டு வித ஆக்டை வந்து அவங்க மேற்கோள் காமிக்கிறாங்க. ஒன்று Indian Evidence Act 1872 பிரிவு 63, 68, 71 இந்த விதிகளில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை வந்து மேற்கோள் காமிக்கிறாங்க. அதுக்கடுத்து இந்திய வாரிசுரிமை சட்டம் 1925 இந்த ஆக்ட் பிரகாரம் பிரிவு 63 கொடுத்துருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் இந்த நீதிமன்றம் வந்து கவனத்தில் கொண்டு வராங்க. ஸோ அதில் என்னெல்லாம் இருக்குது, அதில் அதை பேஸ் பண்ணி எதற்காக இந்த வழக்கை உயிலை வந்து ரிஜெக்ட் செஞ்சுருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து Indian Evidence Act 1872 பிரகாரம் செக்ஷன் 68 என்ன குறிப்பிடுறாங்கன்னா, சட்டத்தால் சான்றளிக்கப்பட்ட வேண்டிய ஒரு ஆவணத்தை நிறைவேற்றுவதற்கான ஆதாரம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு உயிலை வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணுறீங்க, அதை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பண்ணுறீங்கன்னா அந்த சூழ்நிலை சர்க்கம்ஸ்டன்ஸ், அந்த நிறைவேற்று ஆவணத்துக்கான சான்றளிக்கப்பட வேண்டிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், அங்கே இருக்கக்கூடிய நபர்கள், சர்க்கம்ஸ்டன்ஸ், இதை வந்து பார்க்கணும். பிரிவு 71 வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியை சான்றளிக்கும் போது சாட்சியாக ஒருவர் வந்து கையெழுத்து போடுறாங்கன்னா அவங்க எக்ஸிக்யூஷன் பண்ணும்போது யார் யார் அந்த சாட்சிகள், அந்த சாட்சிகளோட விவரத்தை வந்து கிளீனாக வந்து குறிப்பிடணும். மற்றும் வந்து வாரிசு சட்டம், இந்திய வாரிசு சட்டத்தில் 63 செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 63வது செக்ஷனில் குறைந்தபட்சம் ஒரு சான்றளிக்கப்பட்ட சாட்சியாவது அந்த உயிலை மெய்ப்பிக்கும் தன்மை கொண்டு வரும்பொழுது அதில் வந்து தேவைன்றதை குறிப்பிடுறாங்க. இப்போ பொதுவாக வந்து நம்ம ஒரு டாக்குமெண்ட்டில் சாட்சியம் நீங்கள் அளிக்கும் போது 2 சாட்சியிலேருந்து 3 சாட்சிகள் வரைக்கும் கூட நம்ம அந்த சாட்சியில் இடம்பெறுவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய கையொப்பம், பேர், அவங்களுடைய ஃபாதர் நேம் அண்ட் then விலாசத்தை வந்து எழுதுவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஆன்லைனில் ரெக்கார்ட் ஆகும். அவங்களுடைய ஃபோட்டோ இது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது என்னதான் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, சாட்சி எல்லாம் இருக்கா கூட, ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்குன்னா அந்த வழக்கில் அந்த பர்டிகுலர் பர்சனை நிரூபிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த பர்சன் அதில் ஏதாவது ஒரு சாட்சியாச்சும் வேலிடாக வந்து ஆஜராகணும். ஸோ நீதிபதி கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்லணும். அதில் மெய்ப்பிக்கும் தன்மை அவங்க ட்ரஸ்ட் ஆகுறாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறாங்கன்னு சொல்லும்போது தான் அந்த உயில் வந்து யாருக்கு எழுதப்பட்டிருக்கோ அது வந்து ட்ரஸ்டடாக வந்து கோர்ட்டு நம்பின பிறகு தான் அதை வந்து உத்தரவாதம் கொடுப்பாங்க. இந்த வழக்கில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவங்க சாட்சியாக கொண்டு வந்த நபர் ஒரே பக்கத்தில் இல்லாமல் அப்பப்போ வந்து அந்த சாட்சிகள் வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ட்வீட்டட் விட்னஸ் மாதிரி இருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பொய் சாட்சி மாதிரி அவங்க நீதிபதி அவர்களுக்கு தோன்றும். பல லீடிங் கொஷின்ஸை கேட்கும்போது அவங்களால அந்த சாட்சியம் ப்ராப்பராக ஆன்சர் பண்ண முடியல. ஸோ இதிலிருந்து என்ன தெரிய வருதுன்னா, அந்த பர்டிகுலர் உயில் எழுதும்போது எக்ஸிக்யூஷன் சர்க்கம்ஸ்டன்ஸ் அண்ட் then வந்து அதில் சாட்சியாக வந்திருக்கக்கூடிய நபர் இது ஒரு பொய்யான வழக்கு, அண்ட் then வந்து அந்த உயிலும் வந்து ஒரு பொய்யான உயில் சொல்லி மேற்கோள் காமிச்சு இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 15 கீழ் சம உரிமை வந்து அந்த லீகலைஸ்க்கு உண்டு. ஆஸ் பர் இந்த வில் யாருக்கு எழுதப்பட்டிருக்கோ அவங்களுக்கு உரிமை கிடையாது, சம உரிமை எல்லோருக்கும் உண்டுன்னு சொல்லி இதில் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சேனலே வந்து சில பேர் வந்து இந்த மாதிரி வர கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஒரு உயில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, ஆனால் இது எனக்கு நல்லாவே தெரியும் இது வந்து பொய்யான வில்லு, அந்த டைமில் வந்து எங்கள் ஃபாதர் வந்து நோய்வாய்ப்பட்டு உடல்நல சரியில்லாமல் இருக்கார், இந்த நிலையில் வந்து உயில் எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஆனால் ஆப்போசிட் பார்ட்டி என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்காங்க, என்னோடய ஃபாதர் இறந்துட்டார், நான் வந்து வாரிசாக வந்திருக்கேன், இப்போ எனக்கு வந்து அந்த சொத்துக்களில் பங்கு வேணும், ஆனால் பட் உயில் அவங்க பேரில் இருக்குது. இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ரைஸ் பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து வழக்கு தொடரணும். அந்த வழக்கில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஒருவேளை வந்து அதில் சாட்சியாக போடப்பட்டிருக்க நபர் யார் வந்து அந்த சாட்சின்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியும் அந்த சாட்சிகள் வந்து அந்த நேரத்தில் இந்த வில்லு வந்து உங்களுடைய தந்தையார் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், இல்லை யார் வில் எழுதுகிறாங்களோ அவங்க உடல்நல சரியில்லாமல் இருக்கார், அதற்கான ஆதாரம் எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு உங்களால் நிரூபிக்க முடியும். சாட்சிகளும் வந்து பொய்யான சாட்சி, இந்த மாதிரியான ஒரு பேசிக் ஆதாரம் உங்களால் நிரூபிக்க முடியும்னு சொன்னால் வழக்கு தொடரலாம். இந்த வழக்கில் மேற்கோள் காட்டியிருக்க மாதிரி ஒருவேளை வந்து அதை மெய்ப்பிக்கும் தன்மை வந்து உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சால் அந்த வில்லை கேன்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.